Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையில் உங்களை சந்திப்பதற்காக கர்த்தருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தைகள் நம்மோடு கடந்து வந்து கொண்டிருக்கிறது. அவருடைய வார்த்தையில் ஒவ்வொரு நாளும் நம்மளை பலப்படுத்தி போஷித்து வழிநடத்துகிறதா இருக்கிறது. தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையில நம்ம இன்று ஒரு வசனத்தை வாசித்து நான் ஜெபிக்க போகலாம். பரிசுத்த மத்தேயு சுவிசேஷ புத்தகத்தில் 5வது அதிகாரம் 44வது வசனம். உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மலைப்பிரசங்கத்திலே சொன்னதை பார்க்கிறோம். நம்ம எப்படி ஒரு சத்துருக்களை சிநேகிக்க முடியும்? நம்மளை துரோகி நினைப்பவர்கள், நம்மளை விரோதிப்பவர்கள், நம்மளை பகைக்கிறவர்கள், அவர்களை சத்துருக்களாக இருக்கிறார்கள், அவர்களை சிநேகியுங்கள் என்று ஆண்டவர் எப்படி சொல்லுகிறார்? ஏனெனில் நம்முடைய கர்த்தராகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மகா இரக்கம் உள்ளவர், கிருபை மிகுந்தவர். கர்த்தர் இரக்கம், மன உருக்கம், நீடி சாந்தம், மிகுந்த கிருபையும் உள்ளவர் என்று சங்கீதத்தில் பார்க்கிறோம். எல்லார் மேலும் ஒரு அன்புள்ளவராய் இருந்தார், எல்லார் மேலும் தயவுள்ளவராய் இருந்தார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஊழியத்தின் பாதையில வரும்போது அநேக முறை அவரை கொலை செய்ய வேண்டும் என்று நினைத்தார்கள், புறம்பாக தள்ள வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனாலும் கர்த்தர் அவர்களிலிருந்து கடந்து போனார். யாருக்கு எந்த தீங்கு செய்யாதபடி நன்மை செய்கிறவராகவே சுற்றித் திரிந்தார். அவரை சத்துருவாய் நினைத்தவர்கள் எல்லாத்திலுமே அவர் அன்புதான் செலுத்தினார். இந்த உலகத்திலே நமக்காக இறங்கி வந்து நமக்கு அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தி நமக்காக தன்னுடைய உயிரை கொடுத்த கர்த்தர் நம்மேல் இரக்கமுடையவராக இருக்கிறார். ஆனால் சொல்கிறார், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள் என்று. காட்டி கொடுக்கப்பட்டு அவர் கொல்கொதா மலையில கொண்டு போகும்போது அவரை கன்னத்தில் அறைகிறார்கள், தாடி பிடித்து இழுக்கிறார்கள், குட்டுகிறார்கள், கார் துப்புகிறார்கள், கண்ணை கட்டிவிட்டு யார் உன்னை குட்டினர் என்று சொல் என்று இகழ்கிறார்கள். ஆனாலும் கர்த்தர் எல்லாரையும் மன்னிக்கிறவராய் இருக்கிறார். காட்டின யூதாஸ் காரியோத்து முதல் எல்லாருமே கர்த்தர் மன்னித்து ஒரு ரட்சிப்பை கொடுக்கிறார். சிலுவையில் இருக்கும்போது, ஓ பிதாவே, இந்த ஜனங்களை மன்னி, தாங்கள் செய்ததை அறியாது இருக்கிறார்களே என்று அவர்களை, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏளனம் செய்தவர்களை, பரிகாசம் செய்தவர்களை பிதாவை நோக்கி கர்த்தர் முறையிட பார்க்கிறோம், இவர்களை மன்னியும் என்று. ஏன் தெரியுமா? நம்ம எல்லாம் நேசிக்கிற ஒரு கர்த்தர், நம்ம எல்லாம் விரும்புகிற ஒரு ஆண்டவர். இந்த உலகத்திலே சத்துருக்களை கூட நீங்கள் சிநேகிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்த ஒரு ஆண்டவர் யாரும் இல்லை, நம்முடைய ஆண்டவர் மட்டும்தான். இந்த கடைசி காலங்களிலே, இந்த கொடிதான காலங்களிலே வசனம் சொல்லுகிறது, அக்கிரமம் மிகுதியானாலே அன்பு தணிந்து போகிறது என்று. நம்ம வீட்டிலே, நம்ம கூட பிறந்தவர்களே, நண்பர்களே, உற்றார் இனத்திலே கூட நாம் சகோதரம் இல்லாதபடி எல்லாருமே ஒரு சத்துருவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு அன்பு இல்லை. அக்கிரமம் அதிகமானாலே அன்பு தணிந்து போகிறது, முகம் திருப்பி கொண்டு போய்விடுகிறோம்.
பேசுறதுக்கு கூட நமக்கு நேரம் இல்லை, பேசுவதற்கு மனம் இல்லை, விருப்பம் இல்லை. ஆண்டவர் சொல்றாரு, உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள். அதன் கீழே பாருங்க, உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிற ஜெபம் பண்ணுங்கள். இப்படியான வார்த்தைகள் யார் சொல்ல முடியும்? உங்களை பகைக்கிறவர்கள் நன்மை செய்யுங்கள், உங்களை பகைக்கிறவர்களை நன்மை செய்யுங்க. ஏனெனில் ஆண்டவர் பார்த்துக் கொள்வார். ஆண்டவர் தான் நமக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, உங்கள் சத்துருக்கள் தான் உங்கள் வீட்டார் தான் உங்கள் சத்துருக்களாக இருக்கிறார்கள். நம்முடைய இந்த கடைசி காலங்களிலே சத்துருக்கள் யார் தெரியுமா? நம்ம வீட்டார் தான் இருக்கிறார்கள். அவர்களை நாம் பகைக்கிறா இருக்கிறோம். உங்கள் சிநேகிப்பவர்களை நீங்கள் சிநேகித்தால் என்ன பிரயோஜனம் இருக்கிறது? அதனால் பலன் என்ன? ஆயக்காரர் அப்படி செய்கிறார்கள் என்று பார்க்கிறோம். அதனால உங்களை சிநேகிக்கல் மாத்திரம் சிநேகிக்காதபடி நம்மளை சத்துருவா நினைக்கிறவர்களை, நம்மளை விரோதம் நினைக்கிறவர்களை கூட நீங்கள் சிநேகிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த அன்பு தணிந்து போய் அக்கிரமம் அதிகமாயினாலே யாரையும் நம்ம சிநேகிக்குவது இல்லை. ஆண்டவர் சொல்றாரு, சத்துருக்களை சிநேகியுங்கள். நம்மளை அழித்து விட வேண்டும் என்று நினைப்பவர்கள், நம்மளை துன்புறுத்த வேண்டும் நினைப்பவர்கள், நம்மளை பகைக்கிறவர்கள், நிந்திக்கிறவர்கள் எல்லாருக்கான ஜெபப்படுகிறவர்களாக, உதவி செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். யோசேப்பை பாருங்கள், அவனோட குடும்பத்தாரே சத்துருவாய் எழும்பி நின்றார்கள், அவனோட சகோதரரை சத்துருவாய் எழும்பி நின்றார்கள், அவனை கொலை செய்ய வேண்டும் என்று நினைத்தார்கள், குழியிலே போட்டார்கள், அவனை எடுத்து அடிமைத்தனத்திலே அடிமையாக விற்று போட்டார்கள். ஆனாலும் யோசேப்பு எல்லாவற்றையும் மறந்து அவன் குடும்பத்தாரை சத்துருவாய் எழும்பி நின்ற போது கூட, அவன் சகோதரர்கள் சத்துருவாய் எழும்பி நின்ற போது கூட அவர்களை மன்னித்து, அவர்களை அரவணைத்து, அவர்களுக்காக கண்ணீர் சிந்தி தானியங்கள்லாம் கொடுத்து, அவர்கள் தூரதேசம் வந்தார்கள், உணவு இல்லை என்று பசி பட்டினமாக நாங்கள் இருக்கிறோம் என்று வந்தார்கள். யோசேப்பு அவர்களை கண்டு கொண்டான். ஓ, இரண்டு சகோதரர்கள் இருக்கிறீர்கள் என்று அவர்களை மன்னித்தான். சத்துருவாய் எழும்பி நின்று அவர்களை அவன் மன்னித்தான். மன்னித்து அவர்களை ஏற்றுக்கொண்டு தானியங்கள் எல்லாம் கொடுத்தான். பஞ்சகாலம் முடியும் வரைக்கும் அவனை அவர்களை போஷித்தான். அதே போலதான் நம்ம சத்துருக்களாய் நம்ம குடும்பத்தார் இருக்கலாம், அக்கம் பக்கத்தார் இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம். நீங்க சத்துருவாய் அவர்கள் எழும்பி நின்றால் கூட கர்த்தர் அவர்களுக்கு முன்பாக நம்மளை உயர்த்தி வைத்துகிற ஒரு கர்த்தர். தாவீது சொல்கிறார், என் சத்துருக்கு முன்பாக நீர் ஒரு பந்தியை எனக்கு ஆயத்தப்படுத்தி என் தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று. சத்துருக்கு முன்பாக கர்த்தர் நம்மளை உயர்த்தி வைக்கிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். நம்முடைய பாத்திரம் நிரம்பி வழிகிற ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு தந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் கர்த்தர் உங்களுக்கு அப்படிதான ஒரு வல்லமை கொடுக்க போகிறார். சத்துருவாய் உங்களை யாரும் நினைத்துக் கொள்ளட்டும், நீங்கள் நேசிங்க. நீங்கள் அப்படி நேசிக்கும் போது அவர்கள் மனம் மாற வாய்ப்பு உண்டு. மனம் மாறி நம்ம இவரை எப்படியா பார்த்து கொண்டோம், விரோதியா பார்த்து கொண்டோமே, நம்ம துரோகியா நினைத்தோமே, இவர்களை பகைத்து கொண்டிருந்தோமே, நிந்தித்துக் கொண்டிருந்தோமே, சபித்துக் கொண்டிருந்தோமே, ஆனால் நமக்காக வேண்டுதல் செய்கிறாரே, நமக்காக நம்மை சிநேகிக்கிறாரே, நம்மை அழைத்து பேசுகிறாரே என்று அவர்கள் மனம் மாறும்.
நீங்கள் இன்று அப்படியான ஒரு தீர்மானத்தை எடுங்க. நான் சத்துருக்களை நேசிப்பேன், சத்துருக்களை சிநேகிப்பேன் என்று இந்த பரிசுத்த நாளிலே ஒரு தீர்மானம் எடுத்தீர்களானால் ஆண்டவர் உங்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபிக்கலாம். அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, இந்த அன்பின் காலை வேளைக்காக நன்றி அப்பா. இந்த பரிசுத்தமான நாளிலே ஆண்டவரே, சத்துருக்களை சிநேகிக்க எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் ஆண்டவரே நீர் பேர் பேராய் தொட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு இருதயத்தின் எண்ணங்களை நீர் அறிந்திருக்கிறவராய் இருக்கிறீரப்பா. அவருடைய இருதயத்தின் எண்ணங்கள் எல்லாம் அறிந்து சத்துருக்களை சிநேகிக்கிறதான அந்த பலனை, அந்த எண்ணத்தை நீர் தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா. அன்பின் பரிசுத்தமான கரம் ஒவ்வொருவருமாய் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதி. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். சத்துருக்களை சிநேகிக்கிற அந்த வல்லமை எனக்கு கொடுங்க என்று கேளுங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.